வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஒரு ஒர்க்கை வந்து இப்படி செய்யப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எனக்கு ஒரு டெய்லி ஒன்ஸ் எக்ஸலன்ஸ் வந்து எனக்கு நாலேஜபிள் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த நாலேஜை வந்து டெய்லியும் டெய்லி ரொட்டீன் லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். டே டு டே லைஃப்ல வந்து ஒரு விதமான பேஸ்ல ஒர்க் வரும்போது அப்போ வந்து அந்த நாலேஜபிள் நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ஆகுது. அந்த ஒர்க் என்னன்னா நமக்கு ஒரு ஹாப்பியா ஒரு எக்ஸைட்மெண்ட்டா ஃபீல் பண்ற மாதிரி இருக்கு. ஒரு சின்ன பையனுக்கு இந்த இவ்வளவு பெரிய ஒர்க் கொடுக்க சொல்லும் அந்த ஒர்க்ல இருக்க நம்ம இம்ப்ளிமெண்ட்டை புரிஞ்சு அந்த ஒர்க்கை வந்து நம்ம கரெக்டா செய்யணும் அதுல ஒரு தாட் வருது. இப்போ முன்னாடி வந்து நான் வீட்டில் வந்து நிறைய ஃபினான்ஷியல் இஷ்யூ அந்த மாதிரிலாம் நிறைய ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா நான் இங்க வந்து இன்டர்ன்ஷிப்ல ட்ரைன் பண்ணி இப்போ ஒர்க் பண்ண சொல்லும் 8 கிராம் ஈக்குவல் டு சேலரியை வந்து 8ஆ பிரிச்சு எப்படிலாம் செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி நான் அந்த செலவு பண்றது வந்து நான் பிரிச்சு செலவு பண்ண சொல்லும் அந்த ஃபினான்ஷியல் இஷ்யூ வந்து நமக்கு வீட்டில் வராம இருக்கு இப்போ எனக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி லோன் வாங்குவாங்க, சீட்டு கட்டுவாங்க. இப்போ அதெல்லாம் இல்லாம ஒரு ஃபினான்ஷியல் ப்ராப்ளமே இல்லாம ஃப்ரீயா நம்ம லைஃபை வந்து நல்லா வாழ முடியுது. வீட்டுக்கு தேவையான அடிப்படை தேவைகள், உணவு, உறைவிடம், அப்புறமா ஃபேமிலிக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம கரெக்டாக இது பண்ணிருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம அதுல என்னன்னா சீட்டு வாங்க சொல்ல நமக்கு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் இருக்கு சொல்ல நம்ம வீட்டில் எதுவும் பண்ண முடியாது. ஒரு வெளியே போனா நல்லா உடை எடுக்க முடியாது, இல்ல வெளியே போய் ஹோட்டல் எங்கேயும் சாப்பிட முடியாது, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஆனா இப்போ என்னன்னா அந்த மாதிரிலாம் இல்லாம நம்ம 8ஆ பிரிச்சு செலவு பண்ண சொல்ல நம்மளோட ஃபேமிலியில வந்து டைம் நல்லா ஸ்பெண்ட் பண்ண முடியுது. 8 கிராம் கோல்டு ஈக்குவலன்ட் சேலரி நான் இங்க வாங்கிட்டு இருக்கேன். அதை எப்படி 8ஆ பிரிச்சு செலவு பண்றது கத்து கொடுத்தாங்க. அதுபடி மந்த்லி என்னோட சேலரி வந்து எப்படின்னா 8 கிராம் கோல்டு ரேட் ஏற ஏற அதே மாதிரி என்னோட சேலரி வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு.